உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. சில முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம பேச போறோம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப தேவை அப்படிங்கிறதையும் நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். அதே மாதிரி இன்னைக்கு தலைப்பை பார்த்த உடனே காளியம்மாள் டிவி கேல இணைய போறாங்களா, என்னங்க நீங்க பாட்டுக்கு அடிச்சு விடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு கேள்வி அப்படிங்கிறது இருக்கலாம். அது மாதிரி ரெண்டு வீடியோக்களுக்கு முன்னாடி நான் வந்து டிவி கேல வந்து பிடிஆர் இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுல நிறைய பேர் வந்து பிடிஆர்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அவரெல்லாம் பரம்பரை திமுக அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. பிடிஆரோட தாத்தா யாரு தெரியுமா, பிடிஆரோட அப்பா யாரு தெரியுமா அப்படின்னு வழக்கம் போல உடன்பிறப்புகள் வந்து கதறிக்கிட்டும் கிடந்தாங்க. அந்த செய்தியில உள்ள நம்பகத்தன்மை அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். பொதுவாகவே அரசியல்ல அவர் யார் தெரியுமா, அவர் எப்பேற்பட்ட கொள்கை குன்று தெரியுமா அப்படின்னு வட என்ன சொல்லிட்டு இருக்கலாம். அதாவது பி டி ராஜன் அவர்கள் பிரிட்டிஷ் காலகட்டத்திலேயே சென்னை மாகாண முதல்வராக இருந்தவர் தான். நீதி கட்சியை தோற்றுவித்தவர்கள்ல முக்கியமான ஒரு நபர். அவருக்கும் பெரியாருக்கும், அதாவது ஈவே ராமசாமிக்கும், என் வாயில பெரியார் எல்லாம் வராது, அவங்க உள்ள இருந்த பிரச்சனை இந்த ஆளுக்கு ஈவேராவை கண்டாலே பிடிக்காது. ஏன்னா பி டி ராஜன் குடும்பங்கிறது ஒரு நல்ல கடவுள் ஏற்பு குடும்பம். இந்த கடவுள் மறுப்பு கந்தராவி இதெல்லாம் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதால இல்ல. ஆனா அவர்களோட பேரனே இன்னைக்கு பெரியார் வாழ்கைன்னு திமுக கடந்து பிடி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு இல்லையா? அதனால இந்த கொள்கை அவர் பெரிய குன்று அப்படிங்கிற கதையெல்லாம் தூக்கிட்டு வராதீங்க. அவருக்கு அதிருப்தி இருக்கிறது உண்மை, டிவி கே சார்பா பேச்சுவார்த்தை நடத்துறது உண்மை, திமுக சார்பா அவரை சமாதானப்படுத்தக்கூடிய படலங்கள் நடக்கிறதும் உண்மை, அவரை bjp தூக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் உண்மை. ஒரு முக்கோண மோதல் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அது நடந்த பின்னர் உங்களுக்கே தெரிய வரும். அதனால சும்மா வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுற ஆள்லாம் நான் கிடையாது. திமுக உடன்பிறப்புகள் மாதிரி. இன்னைக்கு எஸ்ஐஆர் பார்த்து பயந்துட்டாங்க. ஸ்டாலினுக்கு உதறல் எடுத்துருச்சு எஸ்ஐஆரால. ஐயோ என்னடா இப்படி பண்றாங்கன்னு புலம்புறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெந்தகோஸ்தே சபைன்னு சொல்லிட்டு தாம்பரத்துல ஒரே வீட்டுல ஐநூறு ஓட்டுக்கு மேல, ரெண்டு வீட்டுல அறுநூத்தி அறுபத்தோரு ஓட்டு சேர்த்து வச்சிருக்காங்க வெறும் ரெண்டு வீட்டுல. அந்த ரெண்டு வீடு யாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பார்த்துருவோம். இவங்க ஏன் இந்த மாதிரியான கொத்தடிமைகள் இந்த மாதிரி புழுவுறாங்க, பயப்படுறாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம கம்பேர் பண்ணி சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி இது சார்ந்த ஒரு குட்டி கதை அப்படிங்கிறத சொல்லிடுவோம். ஏன்னா கடந்த வீடியோல குட்டி கதை சொல்லாதப்பே நிறைய பேர் கதை கேட்டாங்க, நல்லா இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றேன். என்ன அப்படின்னா, ஒரு திமுக உடன்பிறப்பு செத்து போயிட்டான். இங்க இருந்து யம தூதர்கள் வந்து அவனை இழுத்துட்டு போறாங்க. அவனோட ஆன்மா கதறுது, ஐயோ விட்டுருங்க, ஐயோ விட்டுருங்க, நான் என்ன எனக்கு நிறைய வேலை இருக்கு, சம்பாதிக்கணுங்க, ஆட்சி இன்னும் மூணு மாசம் தாங்க இருக்கு, எப்படியாவது கல்லா கட்டிட்டு வரேன், என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கதறிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் இல்லடா, நீ கொள்ளையடிச்ச வரைக்கும் போதும் வா அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போயிட்டு நேரா யமனுக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. அங்க இவனோட வழக்கு விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. இவனோட பாவ புண்ணிய கணக்குகள் எல்லாமே, திமுக ஏது புண்ணியம் பூராமே பாவ கணக்கு தானே. இவனுக்கு விசாரணை கொண்டு நிறுத்துறப்ப யமன் இருக்கிற இடத்த சுத்தி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கெடிகாரம் இருக்கு. ஒரு கடிகாரத்துல பாத்தீங்கன்னா முள்ளு அப்படியே ஓடாம நிக்குது. இன்னொரு கடிகாரத்துல பாத்தீங்கன்னா முள்ளு அப்படியே மெதுவா ஓடுது. இன்னொரு கடிகாரத்துல பார்த்தா வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா இத்தனை லட்ச கணக்குல கடிகாரம் இருக்கு, என்ன கதை அப்படின்னு கேட்கணும்னு, யமதர்மா நீ என் வழக்கு விசாரணையெல்லாம் அப்புறம் பாத்துக்க, எனக்கு முதல்ல குழப்பமா இருக்கு, இது என்ன கடிகாரம், இது என்ன கதை, அதை முதல்ல சொல்லு அப்படின்னு. பூமியில பிறக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் இங்க ஒரு கடிகாரம் வச்சிருவோம் நாங்க. அவன் வாழ்க்கையில எப்பெல்லாம் பொய் சொல்லுவானோ அப்பெல்லாம் அந்த கடிகாரம் ஒரு தடவை சுத்தும். அதுக்குதான் ஒவ்வொருத்தரோட கடிகாரம் அப்படின்னு இருக்கான். ஒரு கடிகாரத்தை பார்த்து என்ன இந்த கடிகாரம் சுத்தாமே நிக்குது, யாருது இது அப்படின்னு கேட்டிருக்கான். அது வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்களோட கடிகாரம், அவர் வாழ்க்கையில பொய்யே சொல்றது இல்ல. ஹரிச்சந்திரனோட கடிகாரம் அந்தாண்ட இருக்கு, அதுவும் இதே மாதிரிதான் பொய் சொல்லாத கடிகாரங்கள், அதனால ஓடாம இருக்கு அப்படின்னு இருக்காரு. இன்னொரு கடிகாரம் வந்து ஒரு தடவை மட்டும் நவுந்து அப்படியே நின்றுருக்கு. இது என்ன ஒரு தடவை மட்டும் நவுந்து அப்படியே நின்றுருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட கடிகாரம். அவர் வந்து இந்த எனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்னை போலவே இருப்பான்னு ஒரு பாட்டுல பொய் சொல்லிட்டாரு, அதனால ஒரு தடவை மட்டும் அந்த கடிகாரம் அப்படிங்கிறது நகர்ந்து அப்படியே நின்றுருக்கு அப்படின்னு. இவனுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. நம்ம தானை தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களோட கடிகாரம் எங்க இருக்கு அப்படின்னு சுத்தி சுத்தி தேடி இருக்கான். அவனுக்கு சரியா தெரியல. நான் ஏமா ஏமா நீ எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு, எங்க தலைவர் கருணாநிதியோட கடிகாரம் எங்க இருக்கு அதை மட்டும் சொல்லு அப்படின்னா. ஓ அதுவா, என் தலைக்கு மேல ஃபேனா ஓடிக்கிட்டு இருக்க, அதுதான் கருணாநிதி கடிகாரம். இந்த ஆளு வாழ்நாள்ல பேசுனது முழுக்கவே பொய்யே, செம்ம ஸ்பீடா சுத்துதியா, ஃபேனை விட நல்லா காத்து வருது, அதனால அதை தான் நான் ஃபேனா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப உன் கட்சிக்காரனோட கடிகாரம் பூராமே பாத்தீங்கன்னா ஃபேன் மாதிரி எங்க ஆட்களோட எல்லா ரூம்லயும் ஓடிக்கிட்டு இருக்கு, உனக்கும் ஒரு கடிகாரம் வச்சிருக்கேன், அதை தான் கொண்டு போய் என்னோட இன்னொரு பெட்ரூம்ல வைக்கலான்னு இருக்கேன். இவனை தூக்கிட்டு போய் முதல்ல எண்ணெய் சட்டியில போட்டு வறுத்து தூக்கிட்டு வாங்க, இந்த நரன் தான் இன்னைக்கு சைடிஸ்ன்னு சொல்லி அவனை தூக்கி போட்டாச்சு. இதுதான் கதை. எதுக்காக இதை சொல்றேன்னா, இவனுங்க வாயை திறந்தாலே பொய் அப்படிங்கிறது. இந்த எஸ்ஐஆர் விவகாரத்துல நாங்க எதுக்குறோம் அப்படின்னு சொல்றது திமுக. நம்ம திமுகவோட கூட்டணி கொத்தடிமைகள் இருக்காங்கல்ல, எல்லாரும் வழக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க, தனித்தனியா வழக்கு போடுறாங்களாம். அங்க ஒண்ணும் கழட்ட கூட முடியாது, கதை முடிஞ்சு போச்சு, இவங்க கதை நாரி போச்சு அப்படிங்கிறதெல்லாம். ஆனா நீதிமன்றத்துல இவங்க வச்ச வாதம் என்ன தெரியுங்களா? எங்களுக்கு நாள் பத்துல திடீர்னு போடுறீங்க, மழை நாளுங்கிறதால இப்படி பண்றீங்க, இதெல்லாம் வாதமா வச்சாங்க. ஆனா வெளியில வந்து இவங்க மக்கள்கிட்ட பேசுறது என்ன, ஐயோ சிறுபான்மை மக்களோட ஓட்டு போயிடும், ஐயோ தலித் சமூக மக்களோட ஓட்டு போயிடும், இந்த மாதிரி டிசைன் டிசைனா ஒப்பாரி. எங்க இந்த வெளியில வைக்கிற ஒப்பாரி கூந்தலை நீங்க நீதிமன்றத்துல எல்லாம் வச்சிருக்கணும். ஐயோ சிறுபான்மை ஓட்டெல்லாம் பிடிக்கிறாங்கன்னு நீதிபதி காரி துப்பிடுவாரு, அது எப்படியா புடுங்க முடியும்? தேர்தல் ஆணைய பணினாலும் மாநில தேர்தல் அதிகாரிகள் தான் இதை செய்ய போறாங்க, உங்களோட தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான் அந்த பணியை செய்ய போறாங்க, எப்படியா நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கேள்வி கேட்பாங்க. அதனால இந்த கருணாநிதிலாம் நமக்கு எதுக்கு தொந்தரவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி போகாம அங்க போயிட்டு நேரம்பத்துல மழை காலமா இருக்கு அப்படின்னு வடையை சுட்டுட்டு வெளியில வந்து விளம்பரம் தேடிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் எதுக்குற மாதிரி எஸ்ஐஆர் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்றது, மிரட்டி வாங்குறது, எல்லா வேலைகளையும் செய்யறதையும் உடன்பிறப்புகள் தான். சரி, எதுக்காக இவ்வளவு கதறிட்டு இருக்காங்க எஸ்ஐஆர் பார்த்து அப்படின்னா, தாம்பரம் தொகுதி பாகம் நூத்தி பதினஞ்சு காயத்ரி நகர் மூணாவது தெருவுல ஒன்னா நம்பர் வீட்டுல, ஒரே வீட்டுல ஐநூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டு. ஆதாரத்தோட சொல்றேன், சும்மா அடிச்செல்லாம் விட முடியாது, கேஸை போட்டு விட்டுருவானுங்க. ஒரே வீட்டுல ஐநூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டு. அதே தாம்பரம் சட்டமன்றத்துல பாகம் நூத்தி பதினேழு ரோஜா நகர் மூணாவது தெரு ஒன்னாம் இலக்கம் வீட்டுல நூத்தி பதினாலு ஓட்டு. ரெண்டே வீடுகள்ல அறுநூத்தி அறுபத்தி ஒரு ஓட்டுகள் இவங்க சேர்த்து வச்சிருக்காங்க. என்னடா ரெண்டு வீட்டுல எப்பறம் அறுநூத்தி அறுபத்தி ஒரு பேர் இருப்பாங்க, என்னடா தலைக்கு நூறு பொண்டாட்டி கட்டிக்கிட்டு தலைக்கு தலைக்கு அடிச்சு நொறுக்கிட்டானுங்களா அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டியதில்லை. இந்த ரெண்டு வீடு யாருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு வீடுமே பெந்தகோஸ்தே சபைக்கு சொந்தமான வீடு. இவங்க கேட்டா வெளிமாநிலத்தில இருந்துலாம் ஊழியம் பண்ண வருவாங்க, அவங்க தங்கி இருப்பாங்க, அவங்களுக்கு இங்க ஓட்டுரிமை இருக்கு, இப்படி வடகதை சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி ஓட்டு சேர்த்து வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ஏன் உங்களுக்கு தான் தெரியுமே கிறிஸ்துவர்கள் அப்படின்னா ஐயோ bjp உள்ள வந்துன்னு சொன்னா போதும், இந்த அறுநூத்தி அறுபத்தி ஒரு ஓட்டு திமுக தான். இப்ப இதுலதான் மண் உளுந்து போச்சா? இது மாதிரி ஒரே ஒரு பெந்தகோஸ்தே சபையின் பேர்லயே அறுநூத்தி அறுபத்தி ஒரு ஓட்டு இருக்குன்னா தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத எஸ்ஐஆர் ஆல கண்டுபிடிச்சு நீக்க முடியுமா? இப்ப திமுகவுக்கு டெபாசிட்டே காலி ஆயிடும் அப்படிங்கிற பயத்துலதான் தனிமையில புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், நாம் தமிழர் கட்சியோட காளியம்மாள் டிவிகேவில் இணைகிறார் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்திருக்கேன். இது ரொம்ப சரியான ஒரு வார்த்தை, நான் இதுக்கான ஆதாரத்தையும் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி டிவிகேவினர் வந்து அதிமுகவை குறைச்சி மதிப்பிட்டு இருக்காங்க. ஆனா திமுக காரனுக்கு தெரியும் அதிமுக ஒரு மதம் கொண்ட யானை அப்படின்னு. விஜய் அவர்கள் பேசுற இடத்துல எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்றாரா, அதனால இவங்க கேர் பண்ணிக்கவே இல்லை போட்டியில. ஆனா சத்தம் இல்லாம அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் சாதிச்சுக்கிட்டே வராங்க. என்னன்னா கூட்டணி கட்சி இதெல்லாம் பாத்துக்கலாம் விடு, இப்ப நீ செய்ய வேண்டிய அடிப்படை வேலையை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அறுவடை செய்யக்கூடிய பணிகளை தொடங்கிட்டாங்க. ஏன்னா இப்ப பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் கத்துவாங்க, பெரிய சூரப்புலிங்க எல்லாம் கிடையாது. கடைசியா கூப்பிட்டு ஒழுங்கா மரியாதையா இருக்கியா இல்ல ஃபெராகேஸ்ல தூக்கி உள்ள போட்டா அப்படின்னா ரெண்டு சீட்டை வாங்கிட்டு சத்தம் போடாம வந்து டிடிவி குக்கர்ல நின்னுக்கிறேன்ருவாரு. ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டு உனக்கோ மோனுக்கோ கூட இருந்தவனுக்கோ வாங்கிக்க, ஒழுங்கா தாமரை நின்னுக்க, எடப்பாடி லெட்டர் எல்லாம் தரமாட்டாரு, அங்க போனீங்கன்னா அடிதான் விழும் உனக்கு அப்படின்னா அந்த ஆள் அரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா. இப்படிதான் முடியும். அதனால இந்த கூட்டணி பிரிவு அப்படிங்கிறதுல இப்ப வேணா மீடியா வச்சுக்கிட்டு நரேட்டிவ் செட் பண்ண உதவலாம், அதை தாண்டி அது ஒண்ணும் பண்ணாது. அதனால கூட்டணி கட்சிகள் வரட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாதி சங்கங்களோட ஆதரவை எடுக்கக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. இது நமக்கு பார்த்தா சாதாரணமா தெரியும்.
என்ன பெரிய சாதி சங்கம் அப்படின்னு. சங்கத்துக்கு இருநூறு ஓட்டுல இருந்து ஐயாயிரம் ஓட்டு வரைக்கும் இருக்கும் சில சங்கங்களுக்கு, பத்தாயிரம் ஓட்டு வரைக்கும் கூட சில சங்கங்களுக்கு இருக்கும். அதையெல்லாம் அறுவடை பண்ணக்கூடிய வேலைகள் தான் நடக்குது. நேத்து மட்டும் பாத்தீங்கன்னா ராஜகம்பள தொட்டியநாயக்கர் சமூக சங்க நிர்வாகிகள் ஏகப்பட்ட பேர் சந்திச்சிருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் ராஜகம்பள சமுதாய நல சங்க மாநில செயலாளர் செந்தில்குமார் தன்னோட சங்க ஆதரவை admk தெரிவிச்சிருக்கார். வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழக தலைவர் பி எஸ் மணி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் சமுதாய அறக்கட்டளை தலைவர் என் எம் பழனிசாமி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ராஜகம்பள மகாஜன சங்க தலைவர் காசிராஜன் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் இளைஞர் பேரவை சத்தியமூர்த்தி உள்ளிட்ட பல ஜாதி சங்கங்களை அதிமுகவுக்கு ஆதரவா மாத்திட்டு இருக்காங்க. ஜாதி சங்க நிர்வாகிகள் எல்லாம் பார்த்து அதிமுகவும் உள்ளூர் bjp நிர்வாகிகள் எல்லாம் கலந்து பேசி ஒவ்வொரு சங்கமா ஆதரவு அப்படிங்கிறத திரட்டுறாங்க. இது உங்களுக்கு வெளியில இருந்து பார்த்தா ரொம்ப கம்மியா தெரியும். ஒரு தொகுதியில இருக்கக்கூடிய சங்கங்களை ஒருங்கிணைச்சீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் ஓட்டு அள்ளிட்டு போயிடலாம். அப்பேற்பட்ட வேலைகள் அப்படிங்கிறது அதிமுக தேர்தல் பணிகள் அப்படிங்கிறது எவ்வளவு தெளிவா பார்ப்பாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். அதனால அதிமுகவை குறைச்சி மதிப்பிடுறது அப்படிங்கிறது தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் சரி, தமிழக அரசியலை பொறுத்த வரைக்குமே சரி, அது தற்கொலைக்கு சமம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்ப ராமேஸ்வரம் இந்த பாம்பன் மீன்பிடி துறைமுகத்துல மீனவர் ஒருங்கிணைப்பு குழு சார்பா மீனவர் தின விழா அப்படிங்கிறது அனுசரிக்கப்பட்டிருக்கு. இங்கதான் சகோதரி காளியம்மாள் அவர்கள் கலந்து இருக்காங்க. அதன் பிறகு செய்தியாளர்களை சந்திச்சு அவங்க பேசியிருக்காங்க. காளியம்மாள் வந்து நாம் தமிழர்ல இருந்து ஒதுங்கி இருந்த உடனேயே அவர் வந்து திமுகவுல இணைய போறார் அப்படிலாம் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. நான் அப்பவே சொல்லிட்டேன், இது உண்மை இல்லை, பொய் அப்படின்னு. அதிமுகவுல சேர்றார் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் நடந்துச்சு. அதுல அதிமுகவுல இருக்கக்கூடிய நாகை அந்த பகுதியை சேர்ந்த நிர்வாகிகளே சிலருக்கு விருப்பம் இல்லை, விட்டா காளியம்மா வளர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் ஆளுங்க பார்த்த சொல்லிதான் அந்த அவங்களுக்கு அதிமுகவிலையும் இடம் கிடைக்காம அப்படியே வெயிட்டிங் அப்படிங்கிறதுல இருந்தது. இதற்கிடையில நேத்து காளியம்மாள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, திராவிட கட்சிகளால மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு வெளிப்படையா பேசியிருக்கார். அப்ப திராவிட கட்சிகளில் இணைய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். ரெண்டாவது, சுனாமி கட்டிட குடியிருப்புகள் இருக்குல்ல, அந்த வீடுகள் எதுவுமே வந்து மறுசீரமைப்பே செய்யப்படல, வீடுகள் எல்லாம் பாழடைஞ்சு கிடக்கு. ரெண்டு அரசாங்கமும் செய்யல, திமுகவும் செய்யல, அதிமுகவும் செய்யல. மீனவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு கட்சியில் இணைந்து பணியாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டாரு. அதிமுகவும் திமுகவும் மீனவர்களுக்கு எதுவும் செய்யல அப்படின்னு தூக்கி போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் காங்கிரஸை பத்தி நாம பேச வேண்டியதில்லை. காங்கிரஸால செத்த மீனவர்களோட எண்ணிக்கை கடல்ல இருக்க மீனுக்கு சமமா இருக்கும். அவ்வளோ பேரை சுட்டு கொன்னானுங்க சிங்கள இனவாதிகள். இவர்களுடைய கூலிகாரனுங்க தானே அவனுங்க. சோனியா காந்தி அம்மையார் இலங்கைக்கு செய்த துரோகம், தமிழர்களுக்கு செய்த துரோகம் அப்படிங்கெல்லாம் மறுக்க முடியுமா? அதனால காங்கிரஸ் அப்படிங்கிறதுக்கு வேலை இல்லை. மற்றபடி பாமக, vck இது எல்லாம் சாதிய கட்சிகள் அப்படிங்கிறதால நிச்சயமா அங்க போக மாட்டாங்க.
இதையடுத்து டிவிகேவை மனதில் வைத்துதான் காளியம்மாள் அப்படி பேசியிருக்கார் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால இதை டிவிகேவினர் தான் முன்னெடுக்கணும். இப்படி ஒரு அமைப்பு, இப்படி ஒரு பேச்சுவார்த்தை, இப்படி ஒரு முக்கியமான நபர், நல்ல பேச்சாளர், மக்கள் மத்தியில பிரபலமான ஒருத்தர், கருத்தியலா பேசக்கூடிய ஒரு நபர், காளியம்மாளுக்கு நிகரா பேசக்கூடிய நபர்கள் டிவிகேவிலும் இல்லை அப்படிங்கிறதால உடனே இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த பேட்டியை பார்த்த உடனே அப்ரோச் பண்ணிருக்கணும். பண்ணிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ரொம்ப தாமதமா சிலர் மூலியமா தகவல் அப்படிங்கிறது போயிருக்கு. பேச்சுவார்த்தையை இவங்க தான் வேகம் எடுக்கணும். முக்கியமான நபர் தூக்கணும் இவங்க எல்லாம். இதுதான் டிவிகே கத்துக்கணும். ஒவ்வொருத்தரோட பேட்டியவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். யாரு எங்க அதிருப்தியில இருக்கா, நல்ல மனிதர்கள், இவங்களை தூக்கினா செல்வாக்கு வருமானு கண்கொத்தி பாம்பா இருந்து அவங்கள தூக்கக்கூடிய வேலைகளை செய்யணும். அந்த வகையில காளியம்மாள் டிவிகேவில இணையறதுக்கான சிக்னலை கொடுத்திருக்கார். அதை ரிசீவ் பண்ண வேண்டியது டிவிகேவினரோட பொறுப்பு. அது நடக்குமான்னு தெரியலங்கிறதாலதான் தலைப்பிலேயே டிவிகேயில் இணையும் காளியம்மாள்னு போட்டு ஒரு கேள்விக்குறியவும் போட்டிருக்கேன். பாப்போம் நடக்குதான்னு பாப்போம். தொடர்ந்து பேசுவோம்.